Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு இல்லாமல் தயிர் சாதம் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய் குழம்பு தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலாலாம் வதக்கி அரைச்சி சேர்த்துருக்கனால ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய இந்த சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தோலுரித்து வச்சுருக்கிற 10 பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் பொடியாக நறுக்குனா பழுத்த தக்காளி 3 சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காய் காரக்குழம்புல சேர்த்து நம்ம காரக்குழம்பு சமைக்கும்போது காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரக்குழம்பு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். நான் வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். காரக்குழம்புக்கு மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காரக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காவுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். காம்போட சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயெலாம் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு இந்த எண்ணெயில் இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு இந்த மாதிரி காம்போட நம்ம கத்திரிக்காவை சேர்த்து நம்ம சமைக்கும்போது கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து 10 போல் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதனால தான் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேன். 2 பேட்சாக போட்டு நான் பொரித்து எடுத்துக்குவேன்.
கத்திரிக்காய் பொரித்த எண்ணெயிலேயே கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கடுகு, வெந்தயம் ரெண்டுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 3 சேர்த்து விழுதாக அரைச்சிருக்கோம். அதனால் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தான் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ சேர்க்கும் போது அந்த உப்பு காரம் எல்லாமே கத்திரிக்காயில் நல்லா இறங்கியிருக்கும். இது கூடவே மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து குழம்பு நல்லா சுண்டி வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து ரொம்ப சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்பு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான கத்திரிக்காய் காரக்குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.